வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi மாவட்டம் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பகுதியில் ஒரு ஒன்றரை ஏக்கர் தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கிறோம். எல்லாரும் வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த தோப்போட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி இருக்கும். ஸோ ரோட்லேயே இரநூறு அடிக்கு ஃப்ரண்டேஜில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாமரங்கள் தான். நிறைய வகையான மாமரங்கள் இந்த தோப்பில் அமைஞ்சிருக்கு. அல்ஃபோன்சா சப்போட்டாங்க வகையான மரங்கள் இந்த தோப்பில் இருக்குது. மரங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல காய்கள் காய்ச்சிட்ருக்கு. இன்னும் மரங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல காய்க்கிற கண்டிஷன்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாமரங்கள் இடையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்குங்கன்றும் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதோட மரங்களும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஓனர் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான மரங்கள் இந்த தோப்பில் வச்சுருக்காரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ எந்தெந்த மாமரங்கள்லாம் இங்கே இருக்குது அப்படின்ட்டு. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. ஸோ மரங்களுக்கு ஏற்ற மண் அது. இந்த தோப்பு நல்ல கிழமையில அமைஞ்சிருக்கு. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜும் கூட. அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். ஸோ ஒரு சைடு மரங்களை ஒதுக்கி விட்டுட்டு நம்ம கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு சூப்பராக பண்ணலாம் இந்த தோப்பில். அதனால் தொழில் சார்ந்த தேவைகளுக்கும் இது ஏற்ற இடமா இருக்குது இந்த தோப்பு. தொழில் விஷயத்துக்கு மட்டும் இல்லாமல் இந்த தோப்பில் பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சிருக்கிறதுக்கு ஏற்ற இடம். என்ன காரணம் அப்படின்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு கா அரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்டுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாமே வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு இது ஏற்ற இடமா இருக்குது. தோப்பு பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு தோப்பு எதுவும் கிடைக்கிறது இல்லை. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுறதுக்கும் கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கெலாம் நீங்கள் இடங்கள் கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த மாதிரி தோப்பு நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாமரங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா வேறு வகையான மரங்களும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நல்ல பயிர் வைக்கிறதுக்கு இது ஏற்ற மண், செம்மண் பூமி. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு. சைடில் செடியும் புதருமா முளைச்சிருக்கிறதுனால நமக்கு ரோடு பார்க்க சின்னதாக தெரியுது. ஸோ கொஞ்சம் சைடில் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்ல பார்வைக்கு இருக்கும். இரநூறு அடி நோ முகப்பில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பு நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நிறைய வகையான மரங்கள் வச்சுருக்குறாங்க. ஸோ நான் சொன்னது பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான மரங்கள் தான். இன்னும் நிறைய வகை மரங்கள் இங்கே இந்த தோப்பில் இருக்குது. கோழி பண்ணை அமைக்கிறவங்க, இல்லைன்னா தொழில் சார்ந்த தேவைகளுக்கு, இல்லை ஆசிரமம் இந்த மாதிரி கட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த மண் ரோடும் உங்களுக்கு தார் ரோடு போட்டுருவாங்க. ஸோ கொஞ்சம் தூரத்துக்கு உங்களுக்கு பிளாட்டுகள் நிறைய வர ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ வீடுகளும் கட்டிகிட்ருக்குறாங்க. அங்கே வர கண்டிப்பாக உங்களுக்கு தார் ரோடு வந்துடும். ஸோ அங்கேருந்து ரொம்பவே பக்கம், ஒரு கா அரை கிலோமீட்டர் தான் இருக்கும் இந்த தோப்பு. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் ரோடு தான். ஸோ அதனால் உங்களுக்கு மழை பெஞ்சாலும் எதுக்குமே சகதி நிற்காது உங்களுக்கு. இந்த தோப்பு நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். tenkasi மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனால விற்கிறதுனால இங்கே டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.